போன பதிவுல நாம வந்து ராவணன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத பார்த்தோம். ராவணனுக்காக நிறைய பேர் பயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ராவணன் ஒர்த்தா அப்படிங்கிறத பார்த்தோம். அதை பார்க்கும்போது நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ் வந்து இருக்கும், ராவணனை பத்தி இப்படி எல்லாம் சொல்ற, ராவணன் பெரிய உத்தமனா, கட்டின மனைவியவே சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்னவன் தானே, அவளையே காட்டுக்கு அனுப்புனவன் தானே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா ராமன் எதுக்காக அதை செஞ்சான், என்ன சூழ்நிலையில, என்ன காரணத்துக்காக அதை செஞ்சான் அப்படிங்கறத தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்போ சீதையை மீட்டுட்டு வந்தாச்சு. ராமனும் வந்து அயோத்தியின் அரசனாக பட்டம் சூடிட்டாரு. சீதா வந்து அயோத்தியினுடைய மகாராணி ஆயிட்டாங்க. எல்லாம் இதானதுக்கு அப்புறம் இந்த மக்கள் கிட்ட ஒரு பேச்சு, அதாவது இன்னைக்கு வந்து அன்னைக்கு மாதிரி அன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் இல்லைன்னாலும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் தனித்தனி ஒரு ஆளா இருப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க, அவங்க தான் ஃபேஸ்புக்கா இருக்கும். இன்னொரு தாத்தா ஒருத்தர் இருப்பார், அவர் தான் ட்விட்டரா இருக்கும். அந்த ஊருக்கு ட்விட்டர் அவராக தான் இருக்கும். ஏன்னா இன்னொன்னு நடந்ததுன்னா அப்படி லைவா சொல்ற யூடியூபா ஒரு ஒரு வயசான அம்மா இருப்பாங்க. இப்படி எல்லாம் ஒரு மனிதர்களே அந்த சோசியல் மீடியாவா இருப்பாங்க. இவங்க பேசுறத பேச்சுகள் இல்லையா, அந்த பேச்சுக்கள் எப்படி பரவும்? ஏன்னா ராவணன் வந்து தூக்கிட்டு போய் இத்தனை நாளா இருக்கான், சீதை வந்து எப்படி களங்கம் இல்லாதவன் எதை வச்சு நம்புறது? ஆஹ் அதெல்லாம் வந்து வெளியே பெரிய இடத்துல அதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்லவா தெரியாது, சொல்லவா செய்வாங்க, அதெல்லாம் மூடி மறைக்கத்தான் செய்வாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி அரசல் புரசலான பேச்சுக்கள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு சாதாரண மனுஷனுடைய மனைவியை பத்தி பேசுறது வேற, ஒரு நாட்டினுடைய ராணி ராஜாவுடைய மனைவியை பத்தி பேசுறது வேற. இந்த பேச்சு பொதுமக்கள் கிட்ட இருக்குன்றப்போ தன்னுடைய மனைவி களங்கம் இல்லாதவள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனா இதை அந்த ஊருக்கு நிரூபிக்கணும், ஊர்வாய் அடைக்கணும்னா அதை நிரூபிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையில அக்னி பரீட்சைக்கு ஏற்பாடு பண்ண சொல்றார். அதாவது தன்னுடைய மனைவி வந்து களங்கமற்றவள்ங்கிறது எனக்கு தெரியும், ஆனா அந்த ஊர்ல யாரும் அவளை தவ எதிர்த்து தவ தவறாக பேசக்கூடாது, இந்த ஊருக்கு அதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு விஷயம் வேணும்னு அந்த அக்னி அக்னி பரீட்சையை செய்ய சொல்றாரு ராமன். அந்த ரா அந்த அக்னி பரீட்சையும் சீதாதேவி சந்தோஷமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இந்த அக்னி பரீட்சையை வெற்றிகரமா முடிச்சு தன் மேல எந்த களங்கமும் இல்லை அப்படின்னு அந்த ஊருக்கு பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்றாங்க. இப்படி ஊரையே கூப்பிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த அக்னி பரீட்சை பண்ணி தன்னுடைய இதை வந்து பத்தினி தன்மையை நிரூபிச்சிட்டாங்க சீதா தேவி அப்படிங்கிற ஒரு இதுக்கு அப்புறமும் இந்த பிரச்சனையெல்லாம் அடங்குச்சா அப்படின்னா இல்லைங்க. அந்த பேச்சுக்கள் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருந்துச்சு. குறிப்பாக அவங்களுக்கு குழந்தைகள் லவா குசாக அந்த குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமும் இந்த பேச்சுக்கள் தொடர்ந்தது. இது வந்து ராமனை வந்து ரொம்ப ஒரு பாதிச்சுது. அதாவது ஒரு நாட்டினுடைய அரசனாக இருக்கிறவன் இந்த மாதிரி தன்னுடைய ராணிக்கே தன்னுடைய மனைவியே இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அது ஒரு அவனுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அதனால அதை வந்து லக்ஷ்மணன் கிட்ட உத்தரவு போடுறான், அந்த சீத்தையை மட்டும் காட்டுல விட சொல்லி, சீத்தை இங்க இருக்கு அரண்மனையில இருக்க கூட கொண்டு காட்டுல விட சொல்லி ஆஹ் லக்ஷ்மணன் கிட்ட உத்தரவு போடுறார் ராமர். இப்போ ஒரு ஒரு ஆண்மகனாக, ஒரு கணவனாக அது செஞ்சது தவறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு நாட்டினுடைய அரசனாக மேற்கொண்டு இந்த மாதிரியான சம் பேச்சுக்கள் வந்துகிட்டே இருக்கும்போது தன்னுடைய ராணியை வந்து தன் தன் முன்னாடியே அவமானப்படுத்தி பேசுறாங்க அப்படின்றப்ப நிரூபிச்சாச்சு. நிரூபிச்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பேச்சுக்கள் வருது அப்படின்றப்போ அந்த ராமன் ஒரு அரசனாக அந்த ராமன் எடுத்த முடிவு சரியா தப்பா இல்லையாங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம். அது சில பேருக்கு அந்த அரசனுடைய அரசனுடைய கடமைகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது சரியா தெரியலாம். ஆனா ஒரு ஆண் மகனாக, ஒரு கணவனாக அந்த முடிவு தவறாகத்தான் தெரியும். அதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனா நாம இங்க பார்க்க வேண்டியிருந்த ராமனுடைய முடிவு அப்படிங்கிறத விட அந்த முடிவை சீதை எப்படி எதிர்கொண்டாள் அப்படிங்கிறது தான், அதுதான் ரொம்ப முக்கியம். சீதா தேவி வந்து ராமன் இப்படி சொன்னார்னு உடனே ஏன் எதுக்கு எதுவுமே கேட்கல, சண்டை போடல ராமன் கிட்ட போய். அது எப்படி நீங்க நீங்க சந்தேகப்பட்டு நீங்க அனுப்பலாம், ஊர்ல ஒருத்தன் பேசிட்டாங்கிறதுக்காக நீங்க அனுப்புவீங்களா, என்னை எப்படி நீங்க சந்தேகப்படலை, என்னை எப்படி இப்படி சொல்லலை, என்னை எப்படி கைவிடலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போடல. ஆனா அதே சமயம் ராமன் கிட்ட கெஞ்சவும் இல்லை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னை துரத்தாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சவும் இல்லை. அவளுக்கு அவளுக்கு இருந்த அந்த மன உறுதியும் அந்த நம்பிக்கையும், ராமன் மேல இருந்த நம்பிக்கை, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அவ வந்து ஒரு உண்மையான ஒரு பெண்ணாக, அதாவது ஆண்மகனை விட பல மடங்கு வலிமையானவள் பெண் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி தனியாளாக வால்மீகியுடைய ஆசிரமத்துல இரண்டு குழந்தைகளையும் லவா லவாகுசா ரெண்டு பேரையும் ஒரு சிறந்த வீரர்களாக, ராமனுக்கு நிகரான ஒரு மனிதர்களாக, ராமனுக்கு நிகரான ஒரு பிரின்சிபல்ஸ் உள்ள கொள்கைகள் உள்ள ஒரு மனிதர்களாக வளர்த்த வளர்த்தி இருந்தால் அந்த சீதை, அதுதான் அந்த சீதையினுடைய அந்த ஒரு மன உறுதி. அந்த அதே சமயம் தன்னுடைய கணவன் மேல இருந்த நம்பிக்கை, தன்னுடைய கணவன் தன்னை சந்தேகப்பட்டு அனுப்பல, இல்ல தான் வேண்டான்னு சொல்லி அனுப்பல அப்படின்னு தன் அவனுடைய ஒரு அரசனாக அவனுடைய கடமையை செய்யறான் அப்படின்னு சொல்லி அந்த கணவனை புரிஞ்சுக்கிட்டதும், அதே சமயம் இந்த கணவன் இல்லைனாலும் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையை என்னால வாழ முடியும், அந்த ஒரு நாள் என்னுடைய கணவனோட திரும்பி சேரக்கூடிய நாள் வரும், அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன், அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட சீதை வாழ்ந்தா அதுதான் வந்து இங்க நம்ம பார்க்க வேண்டியதை தவிர ராமன் செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிற டிபேட் இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்து மதத்தை பத்தி சொல்றவங்க எல்லாரும் இந்து மதத்துல பெண்களுக்கான சுய சுதந்திரம் இல்ல, அதுக்கான பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அடக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு. ஆனா இங்க சீதைக்கு அவளுக்கு அவளை வந்து துரத்தி விடுவதற்கு அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் அந்த அநீதியை அதை சீதை வந்து அதை அநீதியாவே எதிர்கொள்ளல, அதை ஒரு சவாலாக, அதை ஒரு எதா மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி காண்பித்தால் அதுதான் பெண் என்பவள் யார், அவளுடைய மன உறுதி என்ன அப்படிங்கிறதான் இது உணர்த்துது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவோ சண்டை வருது. எத்தனை பேர் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க? தன்னுடைய கணவன் ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னா அவர் என் மேல சந்தேகப்பட்டோ, இல்லை என் மேல நம்பிக்கை இல்லாமலோ, இல்லை என் மேல இருக்கிற கோபத்திலையும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாரு. ஆனா அதே சமயம் அவர் என்னைக்கு ஒரு நாள் வருவார், அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். இந்த மன உறுதி எத்தனை பெண்களுக்கு இருக்கும்? அவங்ககிட்ட போய் சண்டை போடாம, இல்ல அவங்கள போய் கெஞ்சாம நான் என்னோட இருப்பேன், என்ன இருந்தாலும் என்னுடைய கணவர் என்கிட்ட திரும்பி வருவார், இல்ல நான் திரும்பி அவர்கிட்ட போவேன் அப்படின்னு எத்தனை பெண்கள் இன்னைக்கு இந்த தெளிவான திடமான ஒரு மனதோட இருக்க முடியும். அதுதான் ஒரு பெண் அப்படிங்கிறவ யாரையும் எதிர்பார்த்து இருக்கிறவ கிடையாது. அவ அவளாகவே தானா தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் அந்த சீதா தேவியுடைய வாழ்க்கை. அதுதான் ramayana. ஒரு மனிதன், ஒரு ஆண்மகன் எப்படி இருக்கணும், ஒரு தலைவன் எப்படி இருக்கணுங்கிறத உணர்த்துதுன்னா சீதா தேவி ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ramayana அப்படிங்கிற மகா காவியம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.